ஆ பாட்டி அங்கதான்.
இந்த இடத்துலயா? சரி சரிம்மா, ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல. லைட்டா காலு பிறண்டு இருக்கு, அதான் உனக்கு வலிக்குது நடக்க முடியாத அளவுக்கு. வேற எதுவும் இல்ல. விழும்போது காலையே தாங்கியிருக்கா அப்படித்தானே? உடம்பெல்லாம் சேர்த்து கீழே விழுந்திருந்தா இந்த அடி பெருசா பட்டிருக்காது. வயிற்றுல இல்லைன்னா முதுகுல அடிபட்டிருக்கோம். இவ கீழே விழும்போது காலையே மொத்தத்தையும் தாங்கி பிடிச்சிருக்கா அப்படித்தானம்மா? அதான் காலு மொத்தம் பிறண்டு இருக்கு. சரிதானம்மா நான் சொல்லுறது?
அடி பாவி மோவல, வயித்துல இதுல பிள்ளைக்கு ஏதாச்சும் அடிபட்டா நான் என்ன டீ பண்ணுவேன்? என்ன டீ சொல்லி சமாளிப்பேன்? இப்படி காலை முறிச்சுக்கிட்டுல வந்து படுத்துக்கிட்டு கிடக்கா. அவன் மாமியார்காரி ஏற்கனவே பம்படியா சண்டைக்கு தான் நிப்பா. சின்னைக்கு வேற கதையை வேற தூக்கி வேற கொடுத்துட்டு வந்திருக்கா மொத்தமா. இந்த விஷயம் அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச சும்மா விட்டு தந்துருவாங்களாடி. சாமட்டி இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் படுக்கா. நான் அப்பவே சொன்னேன் மேல படு அப்படின்னு சொல்லி, இல்ல ரகு வருவாரு முன்னாடி வருவாருன்னு கீழே போயிட்டு காலை உடைச்சுக்கிட்டு ஏமாட்டி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு அலையிறா. அம்மா அழுவாதம்மா, நீ வேற சும்மா அழுதுகிட்டே இருக்காத. இப்பதான் புரியுது ரகு ஏன் அழுகாத அழுகாதன்னு சொல்றாருன்னு. சும்மா நை நைன்னு அழுதுகிட்டே இருக்காத. ஏற்கனவே இந்த வலி உயிர போகுது, இதுல நீ வேற அழுகாதம்மா, அமைதியா இருமா கொஞ்ச நேரம். பாட்டி அந்த கட்டை விரல் இருக்குல்ல அங்கதான் பாட்டி ரொம்ப வலிக்குது. அது பக்கத்து விரல் எனக்கு வலி நீங்க தொட்டா தெரியுது, ஆனா நார்மலா காலை வச்சிருந்தா தெரியல பாட்டி. இது ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணுமா சில நீங்களே சரி பண்ணிடுவீங்களா பாட்டி?
அதெல்லாம் ஒன்றும் தேவைப்படாதுன்னு தான் நினைக்கேன். எண்ணெயை போட்டு லேசா உருவி பார்ப்போம். இல்லைன்னா முதல்ல அந்த கட்டை விரலுக்கு ரத்த ஓட்டம் போற மாதிரி அங்கனையும் இங்கனையும் லைட்டா ஆட்டி பார்ப்போம். ரத்த ஓட்டம் போச்சுன்னா அதுக்கப்புறமா அதுவே சரியாயிரும். இல்லாத பட்சத்துக்கு எண்ணெயை போட்டு உருவி பார்ப்போம். அப்பவும் கேட்கலன்ற பட்சத்துல வேணும்னா நம்ம
வேணும்னா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணுமோ?
இங்க பாரு இளவரசி, அந்த காலத்துல தான் நாங்க தான் பிள்ளை பெக்கறக்கே ஆஸ்பத்திரி போறதுக்கு பயப்படுவோம். இப்ப என்ன சின்னதா ஒரு குண்டூசி குத்தனா கூட ஆஸ்பத்திரிக்கு தானே ஓடுறாங்க. அப்புறம் என்ன, எதுக்கு நீ பயப்படுறவ?
ஐயோ பாட்டிமா, உங்களுக்கு தெரியாதது என்ன? ரகு ஆஸ்பத்திரி அந்த ஓனருக்கு தானே இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு ரகு தம்பி.
தெரியாம என்ன, அவரும் டாக்டர் தானே. அப்புறம் என்ன, டாக்டர் பொண்டாட்டி இதுக்கெல்லாம் பயந்தா சரியாகுமா?
ஐயோ பயம்லாம் எதுவும் இல்ல, அந்த தம்பி உண்டு இல்லைன்னு பண்ணிரும். ஏற்கனவே சும்மா இவ கீழே விழுந்தாலே வந்து பாருன்னு சண்டைக்கு நின்னுரும். இதுல பிள்ளைய வேற வயித்துல சுமந்துகிட்டு இருக்கா. இந்த நிலைமையில எனக்கு என்ன பண்றதுன்னே புரிய மாட்டேங்குது.
அப்படியாமா, மாசமாவா இருக்க? ஆனா உன் நாடி துடுப்பெல்லாம் புடிச்சு பார்த்தா மாசமா இருக்க பிள்ளை மாதிரி தெரியலையே. நீ மாசமா இருக்கேன்னு டாக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்களோ? இந்த படத்துல எல்லாம் பாப்பாங்களாமே, கம்ப்யூட்டர் படத்துல எல்லாம், அதுல எல்லாம் பாத்துட்டாங்களோமா?
இல்ல பாட்டி, அதெல்லாம் பாக்கல. 45 நாள் கழிச்சுதான் வர சொல்லிருக்காங்க. இப்போதைக்கு யூரின் போற டெஸ்ட்ல மட்டும்தான் டெஸ்ட் பண்ணிருக்காங்க. பாட்டி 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 கையெடுங்க பாட்டி, வலிக்குது, உருவாதீங்க பாட்டி.
இங்க பாருமா, வலி ஒண்ணும் பெருசாலாம் இல்ல சரியா? அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே ஒரு இழு இழுத்தா வச்சுக்கோ, சரியா போயிரும்.
ஐயோ பாட்டி, என்னால வலி தாங்க முடியல.
அப்படித்தான் இருக்கும். வேற என்ன பண்றது? மாசமா இருக்கும் போது மாடிப்படிலாம் ஏறி இறங்க கூடாதுன்னு அறிவில்லையோ உனக்கு? இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஏதாச்சும் சொல்ல முடியுதா? ஒண்ணு சொன்னாலும் ரெண்டுக்குன்னு சண்டைக்கு வந்து நிக்கீங்க. எங்க வீட்டுலயே ஒருத்தி கிடக்கா இந்த மாதிரி தான், சொல்லு பேச்சு கேட்காம. ஆமா, என்ன படிப்பு படிச்சிருக்கா நீ?
அது வந்து பாட்டி என்னன்னா, ஆ!
சரி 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 சரி, சரியா போயிடும் சரியா போயிடும். அப்புறம் உன் மாமியார் காரிய பத்தி ஊரே பேசிக்கிட்டு கிடக்கு. என் மாமியார் கூட அப்படித்தாம்மா அந்த காலத்துல என்னை போட்டு பாடா படுத்துவா. அந்த காலத்துல எல்லாம் பைசா கணக்குலதான் காய்கறி வாங்குவோம். அந்த பைசாவை தர்றதுக்கு அல அலன்னு அலைய வைப்பா. பின்னாடியே திரியணும். மதியம் சாப்பாடு பொங்குறதுக்கு அவ பின்னாடியே திரியணும். கொஞ்ச நேரம் ஆயிட்டுன்னு வச்சுக்கோ, என் புருஷங்காரன் வந்து இங்கன்னு தூக்கி போட்டு மீதி மிதின்னு மிதிப்பான். சோறு பொங்குறதை விட உனக்கு வேற என்ன வேலைன்னு சொல்லிட்டு. உங்க அம்மா காசு கொடுக்கல காய்கறி வாங்குறதுக்குன்னு சொல்லி கொடுத்தனும், அதுக்கும் நாலு மிதி இவன்கிட்டயும் வாங்கணும் அவகிட்டயும் வாங்கணும் தெரியுமா? ஆனா இந்த காலத்துல என்ன அப்படியா இருக்கு? நீயே சொல்லி. காசை தூக்கி மூஞ்சில அந்த பரன்னு அடிப்பா. அந்த காசெல்லாம் பிறக்கி எடுத்துட்டு போய் வாங்குறதுக்குள்ள எம்மா முடியாது. ஆஹ் ஆஹ்
ஆ! பாட்டி இன்னும் எவ்வளவு நேரம் முடியல.
அவ்வளவுதாம்மா, முடிஞ்சிட்டு சரியா? இப்போதைக்கு லேசா தடவி மட்டும் தான் விட்டுருக்கேன். இது காலையில இந்த வீக்கம் சரியாயிடும் தான் நினைக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோ, மாசமா வர இருக்கேன்னு சொல்றல, எண்ணெயெல்லாம் போட்டு உருவுனா சரிப்பட்டு வராது. ரொம்ப வலி கொடுத்தா வயித்துல இருக்க பிள்ளைக்கு ஆகாது. அதனால ஆஸ்பத்திரிக்கு போறதுதான் சரியா படும். காலையில வரைக்கும் பாத்துட்டு அப்படி இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கே போயிட்டு வந்துருங்க. நல்லதோ கெட்டதோ அங்கன வச்சு பாத்துருங்க.
ஐயோ என்னம்மா நீங்களே இப்படி சொல்றீங்க?
இங்க பாரு இளவரசி, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அதை நான் தான் பார்த்த உடனே சொல்லிட்டேனே, அவ வயித்துல எல்லாம் அடிபடல, நீ பயப்படாத. குழந்தைக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. நீ ஏன் இப்படி மூலையில உட்காந்து அழுதுகிட்டு கிடக்கவ ராத்திரி 12 மணிக்கு?
பயமா இருக்குல்ல பாட்டி.
பயப்படாத. பயம்தான் மனுஷங்களுடைய யமனே. நம்மளுடைய உயிரை பறிக்கிற யமனே பயம்தான். பயப்படாத சரியா? நம்மளுக்கு மீறியா நம்ம பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆயிரப்போது? நம்ம எல்லாம் சுத்தி தானே இருக்கோம். அதெல்லாம் நம்ம பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாது. பாட்டி சொல்றேன்ல, பிள்ளை கூட சேர்ந்தாப்புல பாடு. பிள்ளைக்கு உருவி விட்டுருக்கேன். கால் இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா தான் இருக்கு. காலையிலக்குள்ள ஒண்ணும் சரியாயிடணும். இல்லைன்னா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருங்க. அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். ஏதோ என் அனுபவத்துக்கு தெரிஞ்சதை பார்த்து பார்த்து சொல்லியிருக்கேன். இது ஆஸ்பத்திரிக்கெல்லாம் பார்த்து டாக்டர் மாதிரி எல்லாம் என்னால சொல்ல தெரியாது, அதனால சொல்றேன் சரியாம்மா? மாசமா வர இருக்கான்னு சொல்றல, அதனாலதான்.
ம் சரிங்க பாட்டி.
கொஞ்சம் கை தாங்களா அப்படியே மாடிப்படியை மட்டும் கொஞ்சம் நேரம் இறக்கி கூட்டிட்டு போயிடுறியாமா? என்னால இறங்க முடியாது. ஏறி எப்படியோ வந்துட்டேன், புடிச்சுக்கிடுச்சு. இறங்கும் போது ஒரு மாதிரி பயமா இருக்குமா, எங்க முன்னாடி போய் விழுந்துருவோன்னு சொல்லி.
ஆ சரிங்க பாட்டி, வாங்க நான் கூட்டிட்டு போறேன். அனு படுத்துக்கோமா. ஆ சரிங்கம்மா.
டேய் மச்சான். என்ன மச்சான், ஃபோன் பண்ண வேண்டாமா? ஆ சரி ஓகே மச்சான், அதெல்லாம் பிரச்சனை இல்ல. ஃபோன் பண்ண வேண்டாம் தானே? ஆ கட் பண்ணிடுறேன். டேய் என்னடா ஃபோன் பண்ண வேண்டாம்னு இப்ப சொன்னனா? நீ தான்டா ஃபோன் பண்ணும் போது சும்மா டேய் மச்சான் டேய் மச்சான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. என்னடா சொல்லி தொலை. அது வந்து என்னன்னா, அது நான் இருக்கேன்லாம் சொல்ல வேண்டாம். நீயா ஃபோன் பண்ற மாதிரி ஃபோன் பண்ணு. நாளைக்கு துணி எடுக்க போகணும்னு சொன்னல, அதை சொல்லி கூப்பிடு, சரியா? நானும் ஃபோன் பண்றேன்னு தெரிய வேண்டாம், புரிஞ்சிச்சா உனக்கு? சும்மா எதையாச்சும் சொல்லி உளறி வைக்காத. ஏன் நீ ஃபோன் பண்றேன்னு தெரிஞ்சா என்ன? சொல்றத கேளுடா பைத்தியக்காரா.
டேய் முதல்ல ஃபோன் பண்ணுடா. சும்மா நைய நையன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஹலோ அனு.
ஹலோ, யாருப்பா தம்பி நீங்க?
அனுவோட அம்மா. அப்போ அனு போன்ல இருந்து அவங்க பேசுறாங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு தான் நினைக்கிறேன். கேட்டுட்டு போனை வச்சிரு.
ஹலோ ஹலோ ஹலோ, ரகு தம்பி நீங்களா? அனு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயோ அம்மா, நான் ரகுலாம் இல்ல.
அப்ப யாருப்பா நீங்க?
நான் ரகுவோட ஃப்ரெண்டு. எனக்கு அடுத்த வாரம் மேரேஜ்மா. ரகு கூட வேலை செய்யறவன் ஹாஸ்பிட்டல்ல. என் பேர் ஆதி, பார்த்திருப்பீங்க, ஞாபகம் இருக்கான்னு தெரியல.
அப்படியாப்பா, அனு கிட்ட ஒரு பையனுக்கு கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அந்த பையன் தான் நினைக்கேன். சரியா பிடிபட மாட்டேங்குது யாருன்னு. ஆனா நேர்ல பார்த்தோன்னா தெரிஞ்சுப்போம்ப்பா. என்னப்பா இந்த ராத்திரி அவளுக்கு ஃபோன் பண்ணிருக்கா? என்னாச்சுப்பா, ஏதாச்சும் விஷயம் சொல்லணுமா?
ஆமாம்மா, அது வந்து நாளைக்கு துணி எடுக்க போறோம் கல்யாணத்துக்காண்டி. ரகு கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஐ மீன் சொல்லிட்டேன். வரேன்னு சொல்லிட்டான். ரகு கிட்ட சொல்லும் போது அனு இப்போ வீட்டுல இல்லடா, அவங்க அம்மா வீட்டுல இருக்காங்க, நீயே சொல்லிடுனா அதான் பேசலாமேன்ட்டு. அனு இருக்காங்களாம்மா? ஃபோன் கொடுங்களேன்.
ஐயோ தம்பி, அது வந்து நான் சொல்றேனேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க சரியா?
என்னம்மா என்னாச்சு? ஏதாச்சும் அழுதுகிட்டே இருக்காங்களா?
அதை ஏன்பா கேக்க அழுகிறதா? ஐயோ வந்த நேரத்துல இருந்து மூளையில தான் உட்காந்துக்கிட்டு கிடக்கா.
ஷியா, சும்மா இருடா.
ஹலோ.
எங்கம்மா? ஹாஸ்பிட்டல்ல. நீங்க சொல்லுங்க, என்னாச்சுமா? ஏதாச்சும் பிரச்சனையா?
அது என்னத்த சொல்லுறது, சட்டையெல்லாம் மாத்திக்கிட்டு படுக்கிறதுக்கு தான் மேல வந்தா. சரி படுடின்னு சொன்னேன். கீழே போயிட்டு ஒரு வாட்டி யாராச்சும் வந்திருக்காங்களான்னு பாத்துட்டு வரேன்னு கீழே வந்தாப்பா. வந்த வேகத்துல மாடி படியில இருந்து வலிக்கு கீழே விழுந்துட்டா.
ஐயோ ஏங்கா?
ஐயோ
ஹலோ, யாரு தம்பி அது?
நான் தான்மா.
ஆம்பளை குரல் உங்க குரலு, பொம்பளை குரலு?
பொம்பளை குரல் மாதிரியே கேட்டுச்சு. இது இந்த போன் தாம்மா சரியில்லை, அதனாலதான் அப்படி கேட்டிருக்குமா இருக்கும். இப்ப எப்படிமா இருக்காங்க? பரவாயில்லையா? என்னாச்சு? அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க வேற ரகு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்ப என்னாச்சுமா? ஓகே தானே? ஹாஸ்பிட்டலுக்கு வேணா கூட்டிட்டு வரலாம்ல நீங்க?
அது இல்லப்பா, வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சுளுக்கு எடுக்கிற பாட்டி இருக்காங்க. அவங்கள கூட்டிட்டு வந்து காமிச்சேன். இப்போதைக்கு பரவாயில்ல, வீக்கம் கொஞ்சம் வத்தி இருக்கு. காலையில இதே மாதிரி இருந்தா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாம ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வர்றதுக்கே பயமா இருக்கு. ரகு தம்பி ஏற்கனவே ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்து, ஐயோ அதை ஏன்பா சொல்லணும் என் வாயால, அது ஒரு பிரச்சனைப்பா, அது உனக்கு சொன்னா புரியாது. இந்த மாதிரி நிலைமையில நாளைக்கு துணி எடுக்கலாம் தெரியலப்பா. நான் வேணா அவகிட்ட சொல்றேன். காலையில ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லுறேன்ப்பா.
சரிங்கம்மா, நீங்க பாத்துக்கோங்க.
ஆ சரிப்பா.
ஏன்க்கா அவன் தான் ஒரு அரை பைத்தியம், நீங்களும் ஐயோன்னு கத்துறீங்க.
டேய் அவளுக்கு அடிபட்டுருச்சு, அதுவும் பிரெக்னண்டா இருக்கான்னு இப்பதான் ரிசல்ட் வந்திருக்கு. ஸ்கேன்ல கன்ஃபார்ம் ஆகல, பட் இருந்தாலும் யூரின் டெஸ்ட்ல 99 வந்திருக்கு, பிரெக்னன்சியும் கன்ஃபார்ம் ஆயிருக்குல்ல. சின்ன மாதிரி நேரத்துல கீழே விழுந்தா பயமா இருக்காதா? அதனாலதான் ஒரு பதட்டத்துல கத்திட்டேன். அதெல்லாம் விடு.
இவங்க என்ன அசால்ட்டா சுளுக்கு இருக்கிற பாட்டியை கூட்டிட்டு வந்து சரி பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வரல. ரகு, நீ முதல்ல கிளம்பு.
ஆமா மச்சான், எனக்கும் நீ கிளம்புறது சரின்னு படுது. நீ போயிட்டு முதல்ல அங்க பாரு என்ன நிலைமைன்னு சொல்லி பார்த்ததுக்கு அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். நீ விளையாடாத. இன்கேஸ் அவங்களுக்கு வயித்துல ஏதாச்சும் அடிபட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஃபீல் ஆகலனா கூட ஏதாச்சும் உள்ள எதனா இன்ஜுரி ஆயிருக்கலாம்ல. நீ போயிட்டு ஒரு வாட்டி பாத்துக்கோ என்னன்னு சொல்லி, அதுக்கப்புறமா அவங்க கோவத்தெல்லாம் வச்சுக்கோ. விளையாடாத போ. ஆமா மச்சான், நான் உடனே கிளம்பணும். இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாது. ஷிஃப்ட் ஒரு அரை மணி நேரத்துல கண்டிப்பா சீக்கிரமா வந்துருவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் பாத்துக்கோங்க.
அது பிரச்சனை இல்ல, நான் பாத்துக்கிறேன். ஆதி, நீ அவன் கூட போறது இருந்தா போ.
இல்லக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஷாலினி வீட்டுல தான் இருக்கா. ஏற்கனவே நேரம் ஆயிட்டு. சின்ன வீட்டுக்கு போகலன்னா அவ டென்ஷன் ஆயிருவா. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு ஹாஸ்பிட்டல்லயே அழுகுற அப்படி இப்படின்னு நிறைய பேசிக்கிட்டு இருக்கா. ஸோ இப்போ தான் ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்க காலையில எதுவுமே அப்நார்மல் இல்ல, நார்மல் தான் அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வந்து உங்க எல்லாருமே பிக் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துக்கிறேன்க்கா.
ஓ அப்படியா, சரிடா. அப்ப நீ வீட்டுக்கு பார்த்து போ. ரகு, நீயும் அனுவை பார்க்க போ. பாத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. நீ போயிட்டு முதல்ல என்னன்னு பாரு.
ஆமா ரகு, நீ வேணா என்னுடைய பைக் எடுத்துட்டு போ, அதான் கரெக்டா இருக்கும். கார்லாம் கரெக்டா இருக்காது. கார்னா கொஞ்சம் சீக்கிரமா போக முடியாது. பைக்னா நீ சீக்கிரமா போயிருவல, அதான். ஆ சரிடா மச்சான், thanks. நான் கிளம்புறேன். அப்போ நானும் கிளம்புறேன்க்கா.
ம் சரிடா, பார்த்து போ.
ஆ ஓகேக்கா.
இங்க பாரு, மரியாதையா போயிரு சொல்லிட்டேன். சில இங்க என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. அவ்வளவுதான். தேவையில்லாம என்ன டென்ஷன் பண்ணாத. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஆ, மரியாதையா என்ன தூங்க விடு. எனக்கு காலையில வேலை வர இருக்கு. நாளைக்கு நைட் ஷிஃப்ட் இல்ல, எனக்கு மார்னிங்கே வர சொல்லிட்டாங்க. அதனால என்ன டிஸ்டர்ப் பண்ணாம நீ கொஞ்ச நேரம் ஹால்லயே படுத்து தூங்கு. கொஞ்ச நேரம் இல்ல, இன்னைக்கு ஃபுல்லா இல்ல இல்ல, இனிமே அங்கேயே படுத்து தூங்கு.
செல்லம், தெரியாம பண்ணிட்டேன்டி. இனிமே அப்புறம் குடிக்க மாட்டேன், உண்மையாவேதான். அவன் லவ் ஃபெயிலியர்னு சொன்னான்னா அதான் ஃப்ரெண்டு கஷ்டப்படும் போது கூட இருக்கணும்ல நம்மளும். அதுதான் எப்படி பண்ண. சாரி சொல்லுவோம். சொல்ல குட்டி, கதவை தொறடி, முடியல. அம்மா வந்து பிரச்சனை ஆயிரும். செல்லம்.
அதானே செல்லம் வெள்ளம் நீக்கிட்டு இருந்தா அடிச்சு மூஞ்சி முகரைய உடச்சிருவான் பாத்துக்கோ. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்? ஆ? அடி வாங்குவேன். அத்தை வரட்டும் வரட்டும். இன்னைக்கு என்னன்னு அத்தைய சொல்லிட்டோம். ரெண்டுல ஒரு முடிவு. நீ என்ன சொன்ன? ஆ சில என்னடா சொன்ன? இனிமே குடிக்க மாட்டேன் அப்படின்னு என் காலில் விழுந்து கெஞ்சி நீ நடு ரோட்ல ஹாஸ்பிட்டல்ல வச்சு என்னை சமாதானப்படுத்தும் போது அப்ப என்ன சொன்னடா? குடிக்க மாட்டேன்னு சொன்னியா இல்லையா?
ம் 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 ஆ ஆமா ஆமா, சொன்னேன் சொன்னேன்.
டேய். அப்ப சொன்னா அந்த வார்த்தை காப்பாத்தணுமா வேண்டாமா?
காப்பாத்தணும் தான். இப்ப யாரு காப்பாத்த கூடாதுன்னு சொன்னா? நாளையில இருந்து பாரு நான் எப்படி டான் அந்த வார்த்தையை காப்பாத்துறேன்னு சொல்லி. ஃப்ரெண்டு லவ் மேட்ரு கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டான். அதான் துணைக்கு நானும் சேர்த்து ஃபீல் ஆக வேண்டியதாயிட்டு. மற்றபடி நான் குடிக்கலையே, குடிக்கவே இல்லை. நான் செடியா தான் இருக்கேன்.
ஓ ஃப்ரெண்டு லவ் மேட்ரு ஃபீல் ஆயிட்டீங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டு கூடயே போய் படுத்து தூங்குங்க. இங்க வராதீங்க இனிமே. இனிமே இந்த ரூம்குள்ள உங்களை அலோ பண்ண மாட்டேன்னு அங்கேயே சொல்லிட்டு வந்ததுதான். எவ்வளவு கேவலமா பேசுறீங்க. கல்யாணமே பண்ணிக்க கூடாது, கல்யாணம் பண்ணா சரியான பாடு, சரியான ரோதனை, அதை சமாளிக்க முடியாது. சின்ன நான் சொன்னேன், இங்க வந்து செல்லம் வெள்ளம் நிக்கிட்டு இருக்கியா நீ?
ம்ஹும். ஒன்னும் சொல்லல, பொதுவா சொன்னேன்.
பொதுவா சொன்னது என்ன சொன்னதுக்கு தாண்டா அர்த்தம்?
இல்லடி, ஒன்னும் சொல்லல. நீ என் செல்லம், என் தேவதை, என் குட்டிமா, எல்லாமே நீங்க தான். உங்களை எப்படி நான் சொல்லுவேன்?
ஏமாத்து ஏமாத்து, நல்லா ஏமாத்து. நான் தான் சரியான இழிச்சவா இத. நீ என்ன சொன்னாலும் நம்புறேன் பத்தியா? அப்ப என்ன ஏமாத்தலாம், தப்பில்ல தப்பில்ல.
உன்னை ஏண்டி நான் ஏமாத்த போறேன்? உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா சொல்லு பாப்போம். நீதான் என் பொண்டாட்டி. அப்போ உன்னை தேடி தானே நான் வரணும். எனக்கு உன்னை விட்டா வேற யாருமே இல்ல. சொல்லணும்ல, கதவை திறம்மா.
ஐயோ, நீங்க ஏன் சார் அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு யாருமே இல்லைன்னா சொல்லாதீங்க. உங்களுக்கு தான் உங்க உயிர் தோழன், ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவர் இருக்கார்ல, அவர் கூடயே போய் கட்டி பிடிச்சி உருளுங்க போங்க. ரெண்டு பேரும் மாடியில படுத்து தூங்குங்க. என் மேலதான் தப்பு. மாடியில இருந்து வரும்போது மாடியில இருக்க கேட்டையும் லாக் பண்ணிட்டு வந்திருக்கணும். அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புத்தி வந்திருக்கும். ரெண்டு பேரும் மாடியிலே தூங்குங்க.
ஆ ஆஹா. அவன் எங்க இங்க இருக்கான்? அவன் கிளம்பி போய் தான் அரை மணி நேரம் ஆகுதே. அவன் என்ன மூட்ல இருக்கான்னு யாருக்கு தெரியும்?
ஆ, அப்பா.
அவன் அவன் ஆளை பார்க்க போயிட்டான். அதான் நானும் என் ஆளை பார்க்கலான்னு வந்திருக்கேன். செல்லம், கதவை தோற.
அதானே பார்த்தேன். சில்லனா நீ ஆச்சு என்ன தேடி வர்றதாச்சும்.
இப்படிலாம் தப்பு தப்பா பேசாத. நான் கூட்டிக்க காரணமே நீதான்.
அங்க சுத்தி இங்க சுத்தி இப்ப பழைய என் மேல போடுறேன்.
சில்லாடி, உண்மையாதான் சொல்றேன். நீ ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை, என் தங்கச்சிக்கு படிப்பு செலவு இருக்கு. அப்போ நீயும் நல்ல வேலையில இருக்கணும்னு சொல்லி என்னை ஒரு வேலை அரேஞ்ச் பண்ணி அங்க சேர்த்து விட்டு, அதுக்கப்புறம் இவங்க செலவெல்லாம் மேனேஜ் பண்ணி இவ்வளோ பண்ற நீ நம்ம குழந்தை விஷயத்துல மட்டும் ஏன் ஜெனிஃபர் ஸ்ட்ரிக்டா இருக்க? எனக்கு குழந்தை வேணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா? எங்க அம்மா கூட ஒரு நாள் கேட்டாங்க, உங்க ரெண்டு பேர் குழந்தை பார்த்துட்டு தான் நான் கண்ணை மூடுவேன்னு சொன்னாங்க. இரு, நான் போய் எங்க அம்மா கூட்டிட்டு வரேன்.
அம்மாவை கூப்பிடுறியா? டேய், டேய், கதவு திறந்து தான் வச்சிருக்கேன், உள்ள வந்து தொலைடா.
<laughs> ஆமா, கதவு திறந்துதான் இருக்கு.
உள்ள வந்து தொலை.
ம்ஹும். இல்ல ஜெனிஃபர், நான் போய் எங்க அம்மாவை கூட்டி வரேன். கூட்டி வந்ததுக்கு அப்புறமா எங்க அம்மா சொல்லுவாங்க உண்மையா பொய்யான்னு சொல்லி. அதுக்கப்புறமா நான் உள்ள வரேன். இரு, நான் போய் கூட்டின்னு வரேன்.
டேய், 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 பைத்தியக்காரா, வந்தேன்னு வச்சுக்கோ அடிச்சு மரியாதை இப்ப உள்ள வரியா இல்ல நான் வெளியே வரவா?
என்ன ஜெனிஃபர், முன்னாடி உள்ள வராதன்னு சொல்லி திட்டினேன், இப்போ உள்ள வான்னு சொல்லி திட்டுறேன். என்னன்னு தெளிவா சொல்லு, இல்லைன்னா நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
டி லூசு குழந்தையடா நீ, அம்மா கூட்டிட்டு வர அம்மா கூட்டிட்டு வரேன்ற. இந்த நிலைமையில உங்க அம்மா கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, நீ தான் அசிங்கப்படுவ. அதனால தான் சொல்றேன் உள்ள வான்னு.
ஓ சரி, அப்போ உள்ள வந்தா நீ எனக்கு பாப்பா தரியா?
பாப்பா தரணுமா?
ஆமா. எனக்கு ஆபீஸ்ல ஒரு கொலீக்ஸ் இருக்காரு, அவருக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு ஸ்வீட் தந்தாரு தெரியுமா? போட்டோ பார்த்தேன், அப்படியே அழகா இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா குட்டி பாப்பா. பொண்ணு ஜெனிஃபர், எனக்கும் பொண்ணு தான் வேணும். 5 பொண்ணு சரியா?
5 பொண்ணு பெத்துக்கிட்டு ஆண்டி ஆகுறதுக்கா?
அதெல்லாம் நீ சொல்லாத, எனக்கு 5 பொண்ணு வேணும்.
டி மொரடா, இது என்னடா புது ஆசை?
புது ஆசைலாம் இல்ல, பழைய ஆசைதான். 5 பொண்ணு, நீ நானு, தகட்ட தகட்ட காதல்.
டேய் டேய் டேய், என்ன குரல் கொடுக்க மாட்டேங்கிறான்? ஒருவேளை போயிட்டானோ? ஐயோ தலை எழுத்து சிவனை வச்சுக்கிட்டு ஐயோ கடவுளே முடியல. சேசுவே வரேன் இரு, உனக்கு இருக்கு. அனு இன்னும் வரங்கலையா நீ? அனு இன்னுமா கால் வலிக்குது? இல்லம்மா கால்லாம் வலிக்கல, சும்மா தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், வேற எதுவும் இல்ல. நீ படுத்துக்கோமா, நான் தரையில படுத்துக்கிறேன். ஆமா, புள்ளத்தாச்சி பிள்ளைய தரையில படுக்க வச்சுட்டு நான் தான் மெத்தையில உறங்க போறேன். போடி இவள நல்லா வந்துட்டா. சரி, என்ன மனசுக்குள்ள போட்டு சிந்திச்சுக்கிட்டு கிடக்கா? ஏமா நான் நல்ல பொண்ணு இல்லையா? என்னை ஏமா இப்படி ரொம்ப பயந்து கோழையா வளர்த்தேன்? என்னை தைரியமா வளர்த்துருக்கலாம்லம்மா. எனக்கு ரேஷ்மாக்காவை பார்த்தா ஒரு மாதிரி பொறாமையா இருக்குமா. அவங்களுக்கு என்ன வேணுமோ என்ன தேவையோ அவங்க அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்க வீட்டுல அவ்வளவு நல்லா வளர்த்துருக்காங்க. நீ ஏமா என்ன அதே மாதிரி வளர்க்கல? ஆ சொல்லுமா. நீ கேக்குறது சரிதான். உன்னை நான் தான் சின்ன வயசுல இருந்து ஏதாச்சும் பிரச்சனை வந்தாலோ சில பிரச்சனை பார்த்தாலோ ஒதுங்கி இருந்துரு, அடுத்தவங்க பிரச்சனையில நம்ம போகக்கூடாது, அதுவையும் மீறி யாராச்சும் உன்கிட்ட பிரச்சனை பண்ணா அமைதியா வந்துரு அப்படின்னு சொல்லி வளர்த்தது நான் தான், இல்லைன்னு சொல்லல. அந்த நேரத்துல என்னுடைய அறிவு கெட்டினது அவ்வளவுதான். அப்பையே இழந்துட்டு அப்பா சைடு சொந்தத்துல இருந்து யாருமே உதவிக்கு வரல. இங்க வந்து நிக்கும் போது அம்மாக்காரி நிறைய வார்த்தையாலேயே குத்துனா, நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே அப்படி இப்படின்னு சொல்லி நீயே எதிர்த்து பேசினா எங்க இங்க இருந்து வெளியே அனுப்பி விட்டுருவாங்களோன்ற பயத்தினாலேயே அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும்னு உனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தேன். இதுவே இன்னைக்கு உனக்கு வாழ்க்கையை அழிக்கும்னு நான் நினைக்கல. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என்னம்மா? அப்படி இல்லம்மா, நான் உன்கிட்ட எப்படி சொல்றது, எனக்கு ஏமா ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணணும்னு தோண மாட்டேங்குது. முன்னாடி எனக்கு கண்ணீர் தான் வருது. அது ஏன் தப்பாமா? நான் ஏமா அப்படி இருக்கேன்? எல்லாத்துக்கும் காரணம் நான் தாண்டி. நான் தான் உன்னை சரியாவே வளர்க்கல. அப்பவும் இல்ல,
ஏதோ தப்பா சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி பொத்தி பொத்தி வளர்த்தேன். அதனால தானே இப்படி இருக்கா. எல்லார மாதிரியும் நாலு இடத்துக்கும் நான் அனுப்பி நாலு விஷயத்த தெரிஞ்சுக்க வச்சிருந்தானா நீயும் மத்த பொண்ணுங்க மாதிரி தைரியமா தான் இருந்திருப்பா. இதுவே ரேஸ்மான்னு சொல்றிய, அவளையே எடுத்துக்கோ. அவங்க வீட்டுல அந்த பிள்ளைய எல்லா விஷயத்தையும் செய்ய சொல்லி அந்த புள்ள பின்னாடி கூடிய நின்னு இருப்பாங்க. ஆனா நான் அப்படி இல்லையே. சின்ன வயசுல ஏதாச்சும் ஒரு சின்ன விளையாட்டு போட்டிக்கு சேர்ந்துக்கணும்னா கூட என்கிட்ட ஓடி வந்து ஆசையா கட்டி பிடிச்சு கேப்பா. ஆனா எனக்கு இருக்க பயத்துல எங்க விளையாட்டு போட்டியில சேர்ந்தேன்னா அங்க எங்கன்னா கீழே கீழே விழுந்து அடிபட்டுருமோ, வேண்டாம் அம்மா கூடயே இரு, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு பொத்தி பொத்தி வளர்த்து கடைசியா இப்படி உன் வாழ்க்கையே இப்படி ஆகும்னு நான் நினைக்கலானோ. என்னை மன்னிச்சிடானோ அனு, அம்மாவை மன்னிச்சிடியா?
சும்மா இருமா, நீ வேற. உன் மேல என்ன கோவம்? எனக்கு கோவம்லாம் எதுவும் இல்லை. எனக்கும் ஆசைதாம்மா இப்படி நல்லா போல்டா தைரியமா இருக்கணும்னு. ஆனா ஏதாச்சும் பிரச்சனைன்னு வந்தா என்னால ஏன் எதிர்த்து நிக்கவே முடியலன்னு தான் தெரியல. ஏமா சின்ன மாதிரி பொண்ணுங்கெல்லாம் தைரியமாவே இருக்க கூடாதா? வீட்ல இருந்து ஏமா எங்களுக்கெல்லாம் நீங்க யாருமே சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க? சின்ன வயசுல இருந்து நீங்க எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் மாமியார் இப்படி பேசுறாளா, அப்ப நீ எதிர்த்து பேசு, உனக்கு அந்த இடத்துல எதனா பிரச்சனையா நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்ற நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடியும் உனக்கு ஏதாச்சும் தேவையா நீ பண்ணு, நாங்க இருக்கோம் பின்னாடி, உனக்கு எதுவும் ஆகாம நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஏமா அந்த தைரியத்தை தர மாட்டேங்கிறீங்க? நீங்க ஆரம்பத்துல இருந்து ஒரு பொண்ணை தைரியமே இல்லாம வளர்த்துட்டு திடீர்னு ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு அங்க ஏதாச்சும் பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதை சரியா பண்ண தெரியாம அந்த பிரச்சனையை எப்படி சரி கட்டணும்னு புரியாம அந்த பிள்ளைங்க தடுங்கி கீழே விழுந்து அழுது எவ்வளவு போராட்டத்துக்கு ஆளாகுறாங்க தெரியுமா? சின்ன மாதிரி நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. நீங்க பொத்தி பொத்தி வளர்த்துட்டு கடைசியா கொண்டு போய் ஒரு நரகத்துல தள்ளி விட்டுறீங்கம்மா. நீங்க ஒண்ணும் தெரிஞ்சுலாம் தள்ளி விடல, அதுவும் எங்களுக்கு தெரியும். நீங்களும் அறியாம தான் தள்ளி விடுறீங்க. ஆனா எனக்கு தெரியலம்மா எப்படி சொல்றதுன்னு, என்னால முடியல இதுக்கு மேல. நீ என்ன பாக்குற பார்வை எனக்கு புரியுதுமா. இது நீயே ஏற்படுத்திக்கிட்ட வாழ்க்கை தானே, அப்புறம் ஏன் என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்கறேன்னு தானே பாக்குற. ஆனா இந்த பிரச்சனை எனக்கு மட்டும் இல்லையே, நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற அரேஞ்ச் மேரேஜ்லயும் இருக்குல்ல. சொல்ல போனா லவ் மேரேஜ்ல புருஷன் சப்போர்ட் ஆச்சு கொஞ்சமாச்சும் இருக்கு. அரேஞ்ச் மேரேஜ்ல முன்ன பின்ன தெரியாதவனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவன்கிட்டயும் தான் ஃபீலிங்ஸ சொல்ல முடியாம, மாமியார் பண்ற கொடுமையும் வீட்டுல சொல்ல முடியாம கஷ்டப்படுற பொண்ணுங்க எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? சின்ன மாதிரி நேரத்துல என்ன பண்ணணும்னு தெளிவான முடிவு எடுக்க முடியாம தப்பான முடிவு எவ்வளவு பேர் எடுக்கிறாங்க தெரியுமாமா? ஏமா பொண்ணுங்களை ஆரம்பத்துல இருந்தே தைரியமா வளர்க்க மாட்டேங்கிறீங்க? ஒரு ஆம்பளைனா இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், வீரமா இருக்கணும், எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்ற இந்த சொசைட்டி பொண்ணுங்கன்னா அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லணும்லம்மா. பொண்ணுங்கன்னா வீட்டோட தான் இருக்கணும், அடங்கிதான் இருக்கணும். ஒரு ஆம்பளைக்கு அவன் சொல்றதை எல்லாத்தையும் கேட்டுட்டு அவன் சம்பாதிச்சு எடுத்துட்டு வந்து தர பணத்தை வச்சு குடும்பத்தை மட்டும் ரன் பண்ணணும். இப்படி ஏம்மா எங்களுக்கு சொல்லி தரீங்க நீங்க? ஆரம்பத்துல இருந்து நீங்க எல்லாரும் எங்க கூட இருந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமும் இருக்கணும்லம்மா. அந்த மாதிரி ஏமா இருக்க மாட்டேங்கிறீங்க? கல்யாணம் முடிஞ்சா அது உன்னோட குடும்பம், நீ தான் அதுல பாத்துக்கணும். இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னா அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்களே, ஏமா?
எனக்கு தெரியல அனு, நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் என்கிட்ட இல்ல. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு எனக்கு தெரியல.
அப்ப யாரு கேட்டாதான் தெரியும்? அப்ப யாருதான் சொல்றது? பொண்ணுங்கன்னா இப்படிதான் இருக்கணும், ஆம்பளைங்கன்னா இப்படிதான் இருக்கணும், பொண்ணுங்கன்னா அழுகணும், ஆம்பளைங்கன்னா அழுவே கூடாதுன்னு யாருமா சொல்றது? ஆரம்பத்துல இருந்து சொல்லி சொல்லி கொடுத்துட்டு திடீர்னு வந்து இப்படி இருக்காதுன்னு சொன்னா எப்படிமா?
அனு, கண்டதையும் போட்டு யோசிக்காத அனு. நீ பாடு. வயித்துல பிள்ளை வர இருக்குன்னு சொல்ற, என்ன ஏதுன்னு தெரியல. இந்த மாதிரி நேரத்துல நீ கண்ட விஷயத்தெல்லாம் யோசிக்க கூடாது. முதல்ல நீ பாடு. கால் அம்மா கொஞ்ச நேரம் பிடிச்சு விடுறேன்.
அதெல்லாம் வேண்டாமா, நான் படுத்துக்கிறேன், நீ படு.
ம்.